ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, நம்மளுடைய பாக்யலட்சுமி சீரியல். ஸோ ரீசெண்ட் டேஸாக வந்து நிறைய சோஷியல் மீடியாஸில் நெகட்டிவ்ஸும் பார்க்குறோம், பாசிட்டிவ் கமெண்ட்ஸுமே பார்க்குறோம். யூடியூப் திறந்தால் நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து இருக்குது. பட் இதுக்கெல்லாம் நடுவில் நேற்று எபிசோட் பற்றி ஒரு பாசிட்டிவ் கமெண்ட்டு ஸோ பார்த்த உடனே எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதான் உங்களுக்கு ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது ஏன்னா இது வந்து ஒரு புரட்சி மாதிரி தான் இருக்குது இப்போதைக்கு சீரியல் வைஸில். ஸோ இந்த மாதிரி ட்ராக்ஸ்லாம் வந்துட்டு ஒரு சீரியல் எடுக்கிறதுக்கே ரொம்ப தயங்குவாங்க. மூவிஸில் நம்ம நிறைய நிறைய இந்த மாதிரி ட்ராக்ஸ்லாம் பார்க்குறோம், நம்ம ஆதரிக்கிறோம். பட் சீரியல் அப்படின்னு சொல்லும்போது குடும்பமாக உட்காந்து பார்க்கும்போது இந்த மாதிரி ட்ராக்ஸ் வேண்டாமோ அப்படின்னு சொல்லி ஆடியன்ஸ் எதிர்பார்க்குறாங்களோ அப்படின்ற கேள்விக்கு மத்தியில் இல்லைங்க பாருங்க, அப்படியே இந்த மாதிரி ட்ராக்ஸ் இந்த ரியல் லைஃப்லையும் நடக்குது. ஸோ கொஞ்சம் நம்ம சேஞ்ச் ஆகலாமே அப்படிங்கிறது தான். ஸோ இந்த ஒரு கமெண்ட் என்ன அப்படின்னா, பாக்யலட்சுமி சீரியலில் நிறைய ஃபிளாஸ் இருக்குது. ஸோ அதையுமே நாங்களும் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஆனால் ரீசெண்ட் டேஸாக, அதாவது ரீசெண்டாக ப்ரெக்னென்சி நியூஸ் கேட்டு பாக்யா அப்செட் ஆகிற மாதிரி வர சீக்வன்ஸ்க்கு நிறைய ட்ரோல்ஸ் அண்ட் பேக் ஃபயர்ஸ் வந்து பார்க்க முடியுது. ஸோ கல்யாணம் தான் ஆயிடுச்சு, இப்போ ப்ரெக்னென்ட்னு சொல்றப்ப மட்டும் என்ன ஷாக்கு? அதாங்க இப்போ ராதிகா அண்ட் கோபியுடைய அந்த மேரேஜ் ட்ராக் அப்போ வந்துட்டு ஒரு ஃபயராக இருந்துச்சு, ஹை வோல்டேஜ் ட்ராக் நம்ம வந்து என்ஜாய் பண்ணிட்டு அப்புறம் இருக்க எபிசோட்ஸ் வந்து சுவாரஸ்யமாக இருக்குன்னு பார்த்துட்டு போயிட்டோம். ஸோ கல்யாணத்துக்கு அப்புறம் ப்ரெக்னன்சிங்கிறது ஒரு நார்மலான விஷயம். அது ஏஜ்டு பீப்புள் அப்படிங்கிறதால தான் நம்மளால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஸோ இதில் என்ன ஷாக்கு அப்படின்னு சொல்லி அவங்களுமே கேட்டிருக்காங்க. அதே போல பட் உண்மையாக லவ் பண்ணவங்க கூட பிரேக்கப் ஆகிறது விட அவங்களுக்கு வெட்டிங்னு தெரியும் போது தான் ஒரு நெஞ்சு வலியே வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னதான் பிரேக்கப் ஆனாலும் அவங்க லைஃப்ல மூவ் ஆன் ஆகிட்டாங்க, ஆர் நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போயிட்டாங்கன்னு ரியலைஸ் பண்றப்போ சடனாக ஒரு சேட்னஸ் வரதான் செய்யும். அப்போ நமக்கு வேல்யூ இல்லையா, ஆர் நம்ம மேல வச்சிருந்த அந்த அன்பு அவ்வளவுதானா அப்படின்னு சொல்லி நினைக்க தோணும். ஸோ அதான் அந்த பாக்யாவுடைய அந்த ஃபிளாஷ்பேக் சீன்ஸ்ல வந்து காமிச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எஸ், நேற்று அந்த ஃபிளாஷ்பேக் சீன்ஸ் அதை திருப்பி ரிவைண்ட் பண்ணது அதெல்லாம் ரொம்பவே அழகா இருந்துச்சு. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ வலி இருக்கு, பட் அதை எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாம அந்த நினைச்சு பார்த்துட்டு ஸோ அந்த ஒரு நல்ல ஒரு ஃபீலிங் வந்து இந்த எபிசோட்ல வந்து கொண்டு வந்திருந்தாங்க. சரி, பாக்யாவுக்கு வருத்தம், அப்போ ஏன் தியாகி மாதிரி விஷிங் ராதிகா ராஷி ராதிகா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, ராதிகா வந்துட்டு பாக்யாவுடைய வந்து ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஸோ அவங்க லைஃப்ல நாசமா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா என்னைக்குமே நினைச்சது கிடையாது. அதாவது உள் மனசுக்குள்ள பாக்யாக்கு லாஜிக்கலி தெரியும் ராதிகா ராதிகா ஹர்ட் பண்ணணும்னு எதையும் பண்ணல. ஸோ அவங்க லைஃப்ல ஒரு ப்ரோக்ரஸ் ஆகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ பாக்யா அப்செட் ஆகுறாங்க, ஸோ ராதிகாவும் அப்செட் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பாக்யா வந்து அது எதையுமே காமிச்சிக்காங்க, வந்து மூவ் ஆன் ஆகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கீழே அந்த கேஷ்யூ நட் பிஸ்தாலாம் வந்து கோபி கேட்கும் போது அங்கே போயிட்டு கோபி கிட்ட வந்து கத்துனது அப்படிங்கிறது. ஸோ நான் எனக்கு எந்த ஒரு அன்புமே கிடைக்கல, ஸோ நான் அப்படி என்ன தப்பு பண்ணேன் அப்படின்ற ஒரு வேதனை தான் வந்து அவங்களுக்குள்ளேயே இருந்து கத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ கமெண்ட் செக்ஷன்லேருந்து நிறைய பார்க்க முடியுது, ரியல் லைஃப்ல இந்த மாதிரிலாம் வந்து ஒரு விஷயம் வந்து நிறைய நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நமக்கு அதை அந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது தான் நமக்கு அதனுடைய அருமை புரியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ்லாம் நிறைய ரியல் லைஃப்ல நடந்திருக்கு. ஸோ நானுமே கூட நிறைய இன்சிடென்ட்ஸ்லாம் பார்த்துருப்பேன். பட் அதையும் தாண்டி சீரியலில் ஒரு ட்ராக் கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு போது ஜஸ்ட் பார்க்கலாம், பிடிக்கலன்னா இக்னோர் பண்ணிடலாம், பட் நெகட்டிவிட்டியாக போட்டு அதை ஸ்ப்ரெட் பண்ண வேண்டாமே அப்படிங்கிறதான். பட் அதே போல் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பாக்கியலட்சுமியிலுமே நிறைய ஃபிளாஸ் இருக்குதான். ஸோ பாக்கியாவுமே இன்னும் கொஞ்சம் போல்டாக காமிக்கலாம். அட்லீஸ்ட் ராதிகா வந்து அந்த வீட்டில் விட்டு பிரித்து கொண்டு போகலாம். ஸோ இன்னுமே பா பாக்கியாவுக்கு வந்து நிறைய டயலாக்ஸ் கொடுக்கலாம். ஸோ அவங்க எதிர்த்து பேசுகிற மாதிரியும், ஸோ அவங்களுக்கு மனசுக்குள்ள இருக்கிறத வந்து வெளிப்படுத்துகிற மாதிரியும் நிறைய சீன்ஸ் வந்து கொடுக்கலாம். ஸோ இந்த ஒரு ட்ராக் முடிச்சு உடனே அவங்களுக்கு வந்து மேரேஜ் ட்ராக் வந்து வரும். எஸ், பாக்யா அண்ட் பழனிசாமியோட ட்ராக்கு. ஸோ அந்த ட்ராக் கூட நிறைய பேர் அக்செப்ட் பண்ணல அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கமெண்ட் செக்ஷன்லாம் பார்க்க முடியுது. ஏங்க இது கூடவா பண்ண மாட்டீங்கன்னா, ஹிந்தியில இருந்து ஒரு ட்ராக் வந்து ஒரு பெரிய சக்ஸஸ் அப்படின்னு தான் நானுமே சொல்வேன். ஸோ அதை தொடர்ந்து தமிழில் கொண்டு வராங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா ஒரு குழந்தைங்களே இருக்குன்னா நம்ம ஏன் தனியாக தான் வாழணுமா? சரி, பெரிய ப பெரிய பசங்க இருப்பாங்க. ஸோ அவங்கவுங்க லைஃப் பார்த்துட்டு இருப்பாங்க, நம்ம மட்டும் தனியாக உட்காந்துட்டு இருக்க முடியுமா? ஸோ வந்து மேரேஜ் அப்படிங்கிறது அது மட்டும் கிடையாது, ஒரு தனிப்பட்ட ஒரு துணையும் கூட. ஸோ நமக்குள்ளது ஒரு ஷேர் பண்ணணும், ஒரு பர்சனலாக ஷேர் பண்ணணும், நம்ம ஏஜ் குரூப் இருக்கவங்க கூட தான் வந்துட்டு அதையுமே ஷேர் பண்ண முடியும் அப்படிங்கிறதான். ஸோ அதையெல்லாம் வந்து மைய கருத்தாக வச்சு நல்லா அழகாக கனெக்ட் பண்ணி முடிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மேரேஜ் டேக்கான அந்த கருவை கிளியராக தெளிவாக வந்து சொல்ல வருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பாக்யலட்சுமி டீம் எனக்கு தெரிஞ்சு நல்லா தான் பண்ணுறாங்க. பட் இன்னுமே கொஞ்சம் லைட்டாக அந்த நெகட்டிவிட்டியை குறைச்சிட்டு பாக்யாவுடைய அந்த ஸ்பீக்ஸு, அவங்களுடைய அந்த டைலாக்ஸ்லாம் இன்னும் இன்க்ரீஸ் பண்ணி கொஞ்சம் எமோஷ்னலாக கொஞ்சம் போல்டாக காமிச்சாங்க அப்படின்னா பாக்யலட்சுமி சீரியல் எனக்கு தெரிஞ்சு நல்லாவே போகும் அப்படிங்கிறது தான். ஸோ நிறைய ஃபீட்பேக்ஸ் வந்து அவங்களுமே கலெக்ட் பண்ணி நிறைய ட்ராக்ஸ் வந்து அவங்க குறைச்சிக்கிட்டாங்க. எஸ், இப்போ அமிர்தாவுடைய ட்ராக்கும் அவங்க குறைச்சிட்டாங்க, செழியனுடைய அந்த ட்ராக்குமே அவங்க குறைச்சிட்டாங்க. ஸோ ரெண்டு பக்கமே முடிச்சுட்டு பாசிட்டிவாக வந்தாச்சு. இதுக்கப்புறம் மூவ் ஆக மூவ் ஆன் ஆக வேண்டிய ட்ராக்ஸ் வந்து பாக்யா சைடில் மட்டும்தான். ஸோ அதான் வந்து டீம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ இந்த அப்டேட் பார்த்தீங்கன்னா உங்களோட கமெண்ட் வந்து மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் உங்களோட நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.